எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதை கேட்கலாமா? முதலில் இடம் பொருள் அறிந்து பேச வேண்டும். ஒருவரை உயர்த்தி பேச வேண்டியிருக்கலாம். அதற்காக அவருடன் ஒப்பிட்டு வேறொருவரை தாழ்த்திவிடக்கூடாது. கோபத்திலோ நிதானம் இழந்திருக்கும் சமயங்களில் பேசாமல் இருப்பது உத்தமம். பேசிவிட்ட வார்த்தை நமக்கு எஜமான், பேசாத வார்த்தைகளுக்கு நாம் எஜமான். ஆத்திரத்தில் உதிர்க்கும் வார்த்தைகள் அடுத்தவர்களை காயப்படுத்திவிடக்கூடாது. கர்வம் என்பது யாருக்குமே இருக்கக்கூடாது. பேச்சில் கர்வமும் கடுமையும் இருக்கக்கூடாது. குறிப்பாக தலைமை பொறுப்புகளில் இருந்தால் பேச்சில் இனிமையும் கனிவும் அவசியம் வேண்டும். மோசமான எதிரியை கூட நாகரிகமான வார்த்தைகளால் விமர்சிக்காதவர்கள்தான் சிறந்த பேச்சாளர். நகைச்சுவை உணர்வுடன் பேசலாம், தப்பில்லை. ஆனால் பேச்சில் கேலி இருக்கக்கூடாது. வஞ்ச புகழ்ச்சி அணி என்று சொல்வார்களே. பேசி தீர்க்க முடியாத விஷயம் என எதுவுமே இல்லை. ஆனால் எதிராளி, அதாவது நாம் பேசுவதை கேட்டு அதன்படி நியாயமானதா என்று உணர்ந்தால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை தீர்த்து கொள்ளலாம். கடுமையாக போரிட்டு கொண்டிருக்கும் நாடுகளை கூட பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள். போரில் பலசாலி தான் வெல்ல முடியும். பேச்சுவார்த்தையில் பேச தெரிந்த சாமர்த்தியசாலி ஜெயிக்கலாம். நம் நீதி நூல்கள் வரையறுக்காத நாகரிகமே பண்பாடே கிடையாது. பொய் சொல்லக்கூடாது. யாரை பற்றியும் அவதூறாக எதையும் சொல்லக்கூடாது. இருப்பதை இல்லை என்றும் இல்லாததை இருக்கும் என்றும் சொல்லக்கூடாது. பயனில்லாத விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. சொல்ல வருகிற விஷயத்தை எல்லோருக்கும் எளிதில் புரிவது போல சொல்ல வேண்டும். இந்த வார்த்தைகளில் இதை சொன்னால் எளிதில் புரியும் என்பதை உணர்ந்து வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்வார்களே, அதாவது பேசக்கூடிய சென்டென்ஸை ஃப்ரேம் செய்து பேச வேண்டும். ஒரு வாக்கியம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த வாக்கியத்தை அப்படியே மூளைக்குள் ஃப்ரேம் செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். ஆசிரியர்கள் எல்லாம் அப்படித்தானே அவர்களுடைய வகுப்புகளுக்கு தயார் செய்து கொண்டு போகிறார்கள். எக்ஸலண்ட் டீச்சர் என்று சொல்வார்கள். Excellent teachers never see the book. இந்த வார்த்தைகளில் இதை சொன்னால் எளிதில் புரியும் என்பதை உணர்ந்து வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பேச்சு என்பது ஒரு மாபெரும் கலை. இசை, நடனம் போன்றவற்றை கற்றுக்கொள்வது போலத்தான் பேச்சையும் முறையாக பேசி பழக வேண்டும். ஆர்வமும் இருக்க வேண்டும். முறையாக பேச தெரிந்தால் அப்படியாக எதையுமே சாதித்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. சில சமயங்களில் தோற்றுவிடுவோம். அதனால் கொஞ்சம் முறையாக பேசுவது எப்படி என்றும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பேசும் பேச்சு ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். எனவே பேச்சில் பெரும் கவனம் வேண்டும்.
பறவைகளை சற்று நினைத்து பாருங்கள். கூட்டில் தன் குஞ்சுகளையும் முட்டைகளையும் அப்படியே வைத்துவிட்டு நம்பிக்கையோடு உணவு தேட செல்கிறது. எந்த பறவையும், அதாவது காகத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம், தன்னுடைய நிறத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை. சில பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் கூட பிரயாணித்து தன்னுடைய குடும்பத்துடன் மீண்டும் தன்னுடைய இருப்பிடத்திற்கே வந்து சேரும். பறவைகள் தங்களுடைய குஞ்சுகளை பாதுகாக்க எந்த எல்லைக்கு வேணாலும் செல்லுமாம். பேசாமலே காரியத்தை சாதிக்கும் இந்த பறவைகள் போல பேசத் தெரிந்த நாம் அன்புடனும் அரவணைப்புடனும் வாழ்நாள் முழுவதும் உள்ளதை உள்ளபடி பேசுவோம்.